Welcome to relax பக்கங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய நினைவில் நிறைந்தாயே, அத்தியாயம் ஒன்பது. பத்து வருடங்களுக்கு முன்பு. Sir sir sir. Hi Deekshi, good morning. என்ன காலையிலேயே? உங்ககிட்ட ஒன்று கொடுக்கலாம்னு வந்தேன். வாட்? அவள் தந்த காகிதத்தை புன்னகையோடு வாங்கி பார்த்தான் பிரபு. சுருட்டியிருந்த அதை பிரித்தவன் வியந்துதான் போனான். அவனுடைய முகம் அழகான ஓவியமாக வரையப்பட்டிருந்தது. Wow Deekshi, you did it? Yes sir. Wonderful. அவள் முகம் பூவாக மலர்ந்தது. Thank you sir. Is it for me? Of course sir. Oh thank you. அவன் நகர முற்பட, சார் ஒன் மினிட் என்றாள். எஸ். தன் பேக்கில் இருந்து மேக்னிஃபையிங் லென்ஸ் என்று எடுத்து அவனிடம் நீட்டினாள். Why this? Look into that sir. What? என்றவாறே அந்த பூத கண்ணாடியை வைத்து அந்த ஓவியத்தை பார்த்தவன் திகைத்தான். ஏனெனில் அந்த கோட்டோவியத்தில் கோடுகளுக்கு பதில் தீக்ஷிகா என்று எழுதப்பட்டிருந்தது. ஓவியத்தில் கோடுகளே இல்லை. அவள் பெயர் கொண்டே அவன் முகம் வரைந்திருந்தாள். உள்ளுக்குள் அவன் அதிர்ந்தாலும் அதனை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் அவள் எண்ணம் புரிந்து அவளை எப்படி கையாள்வது என்று யோசிக்க ஆரம்பித்தான். ஓவியம் முழுவதையும் பூத கண்ணாடியால் பார்த்து ரசித்தவன், வெரி நைஸ் தீக்ஷி, இதெல்லாம் எப்போ கத்துக்கிட்ட? சின்ன வயசுல இருந்தே வரைவியோ என்றான். தன் பெயரை பார்த்தும் இயல்பாகவே கேள்வி கேட்பவனை புரியாமல் பார்த்தாள் தீக்ஷிகா. இவருக்கு அர்த்தம் புரியலையா? மனதிற்குள் கேட்டுக்கொண்டாள். Deekshi, what happen? Answer me. Eight இயர்ஸ்ல இருந்தே டிராயிங் பண்ணுறேன் சார். ஓ வெரி நைஸ், நல்ல டேலண்ட் இது, டெவலப் பண்ணிக்கோ என்று விட்டு மீண்டும் செல்ல முனைந்தான். Sir sir. What? எதுவுமே சொல்லாமல் போறீங்களே, என்ன சொல்லணும்? அது என் நேம் யூஸ் பண்ணி உங்கள் ஃபேஸ் வரைஞ்சிருக்கேன், மெல்லிய குரலில் கூறினாள். So what? உங்களுக்கு புரியலையா சார்? சில நிமிடங்கள் அழுத்தமாக அவள் முகத்தை பார்த்தான். சார் I love you பட்டென்று உடைத்து விட்டாள். மென்னகை ஒன்று அவன் இதழில் அரும்பியது. மெச்சூரிட்டி இல்லாத சில்லி கேர்ள் என்றான். Sir don't say like that, முகத்தை சுருக்கி கூறினாள். சரி இங்க வா, உட்கார்ந்து பேசலாம் என்று அவளை அழைத்துச் சென்று ஓரிடத்தில் அமர வைத்து அவனும் சிறிது இடைவெளி விட்டு அமர்ந்து கொண்டான். லுக் தீக்ஷி, நீ இன்னும் சின்ன பொண்ணு. சார் என் படிப்பு முடிஞ்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். எனக்கும் உனக்கும் ஃபைவ் இயர்ஸ் தான் சார் டிஃப்ரென்ஸ், அவன் முடிக்கும் முன் அவசரமாக கூறினாள். உரக்க சிரித்தான் பிரபு. நான் அது சொல்லலடா, நம்ம ரெண்டு பேருக்கும் நடுவில் இருக்கிறது லவ் இல்லைன்னு சொல்ல வந்தேன். உங்களுக்கு என்ன பிடிக்கும் தானே? புன்னகைத்தான். Such a cute doll you are. உன்னை பிடிக்காம போகுமா? பட் இந்த பிடிக்கிறது வேற. உன்னை ஒரு ஸ்டூடெண்ட்டாக ரொம்ப பிடிக்கும், உன்னோட துருதுருப்பு பிடிக்கும், உன்னோட இன்டெலிஜென்ஸ் பிடிக்கும், உன்னோட டேலண்ட் பிடிக்கும். ஆனால் அது லவ் இல்லைம்மா. உன்னன்னு இல்லை, நான் யாரையுமே லவ் பண்ண மாட்டேன்.
ஏன் சார் உங்களுக்கு மேரேஜ் பிடிக்காதா? யார் சொன்னா? அதெல்லாம் வரப்போற ஒய்ஃப் பத்தி நிறைய கனவெல்லாம் இருக்கு. ஆனா வீட்டில் பார்க்குற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். அதுக்கு காரணம் இருக்கு. உனக்கு தெரியுமா, விருப்பப்பட்ட படிப்பை படிக்கிறதுக்கும் விருப்பப்பட்ட வேலை செய்யறதுக்கும் பொண்ணுங்க மட்டும்தான் போராடுறாங்கன்னு இல்லை, சில ஆம்பளைங்களும் கஷ்டப்படுறாங்க. என்ன மாதிரி எங்க வீட்லயே ஜில்லா விட்டு ஜில்லா போய் படிச்ச முதல் ஆளு நான் தான். இப்படி வெளியே வந்து வேலை பார்க்குற முதல் ஆளும் நான் தான். இப்போ உனக்கே புரிஞ்சிருக்கும் ஒவ்வொன்றுத்துக்கும் வீட்டில் எவ்வளவு போராடி இருப்பேன்னு. எனக்கு வேற இங்கேயே செட்டில் ஆகணும்னு ஆசை இருக்கு. இதுல இந்த லவ் வேறையா? வேணவே வேணாம் சாமி. எத்தனை விஷயத்துக்கு தான் போராடுறது. இந்த லவ்வு கிவ்வுன்னு போனேன்னா எங்க அப்பா கண்ணுல ஃபயர் வச்சு என்னை முறைச்சே எரிச்சிடுவாரு. அம்மா பூரிக்கட்டையோட ஸ்லோ மோஷன்ல ஓடி வருவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா சொல்லு? நீளமாக சொல்லி முடித்தான். அப்போ எங்க அப்பா கிட்ட சொல்லி உங்க வீட்டில் பேச சொல்லவா சார்? சட்டென்று அவள் கேட்க திகைத்தான் பிரபு. உன்னை பாப்பான்னு நான் நினைக்கிறது சரிதான். நான் சொல்றத கேளுடா. நீ நினைக்கிற மாதிரி இது லவ் எல்லாம் இல்லை. உன் வயசுல வரும் வயசுல வர்ற இன்ஃபாக்சுவேஷன் தான். புரியுதா? சொன்னா கேளு. இந்த லைஃப் போனா திரும்ப வராது. இந்த வயசுலயே நல்லா என்ஜாய் பண்ணிக்கோ. அதுக்குள்ள எதுக்கு இந்த லவ் எல்லாம்? அதுலயும் பொண்ணுங்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கமிட்மெண்ட்ஸ் அதிகமாகிடும். நினைச்ச மாதிரியெல்லாம் எல்லாராலையும் இருக்க முடியாது. அதனால இப்போ இந்த எண்ணத்தை எல்லாம் விட்டுட்டு ஒழுங்கா படி. ம் நீ படிக்காமலேயே சூப்பரமா மார்க் வாங்குற பொண்ணு. பேசாம இந்த காலேஜ் லைஃபை என்ஜாய் பண்ணு, சரியா? போ, இந்தா இதை நீயே வச்சுக்கோ. இன்னொரு தடவை இந்த மாதிரி கிறுக்குத்தனம் எல்லாம் பண்ணாத. அவன் எழுந்து நடக்க தொடங்கினான். அவனுடனேயே நடந்து கொண்டே கேட்டாள், சார் அப்போ இது லவ் இல்லையா சார்? இவ்வளவு நேரம் அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். சார் பார்த்து பண்ணுங்க sir, two years love sir. திகைத்து நின்றான் பிரபு. நிஜமாதான் சார், உங்களை முதன் முதல்ல பார்த்தப்பவே ஃபிக்ஸ் ஆகிட்டேன் சார். நீங்கள் ஹேண்ட்ஸமாக இருக்கீங்கன்னு கிளாஸில் எல்லாரும் சொல்ல விட்டப்போ கூட யாரும் உங்களை பார்க்கக்கூடாதுன்னு மிரட்டி வச்சுட்டேன் தெரியுமா? ஓ அப்படியா? உன் கிளாஸ் கேர்ள்ஸ் ஓகே, மற்ற கிளாஸ் கேர்ள்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவ? கிண்டலாக கேட்டான். அதுக்கு தான் உங்களை ஓகே சொல்ல சொல்கிறேன். அப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்லை, யாரும் உங்களை பார்க்க மாட்டாங்க. அவன் புன்னகை மறைந்தது. இங்க பாரு தீக்ஷி, சின்ன குழந்தைக்கு சொல்ற மாதிரி இவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தேன், புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு, என்ன கோபப்படுத்திடாத சொல்லிவிட்டு வேகமாக சென்று விட்டான். ஆனால் அவள் அதனை சீரியஸாக எடுத்துக்கொள்ளாமல் திரும்ப திரும்ப அவனிடம் சென்று கேட்டுக்கொண்டே இருந்தாள். அவன் படங்களையும் வரைந்து தந்து கொண்டே இருந்தாள். அவனோ அவளிடமே அவைகளை திருப்பி தந்து விடுவான். சிறு பெண் கொஞ்சம் கண்டித்தால் கேட்டு விடுவாள் என்று எண்ணி அன்று கொஞ்சம் கடுமையாக திட்டினான். ஆனால் அவள், சார் இப்படியெல்லாம் பேசி என்னை அவாய்ட் பண்ணிடலாம்னு நினைக்காதீங்க, அப்புறம் நம்மளை பற்றி காலேஜே பேசுகிற மாதிரி பண்ணிடுவேன். அப்புறம் நீங்கள் என் லவ்வை அக்செப்ட் பண்ணி தானே ஆகணும் விளையாட்டாக சொல்லிவிட்டு சென்றாள். அவளுடைய அந்த விளையாட்டு தான் வினையாகப் போகிறது என்று அப்போது அவள் அறியவில்லை. மொத்தமாக பிரபுவின் வெறுப்பை சம்பாதித்து அவன் வாழ்வில் என்றுமே அவள் நுழைய முடியாத நிலை வந்து நிற்கும் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை.
நிகழ்ந்தது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.